Welcome to Guna Real Estate and Property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு அடுத்து ஆனைமலை, ஆனைமலையிலிருந்து 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஊரடிக்காடாக அமைந்திருக்கிற ஒரு 11 ஏக்கரா தோப்பத்தை நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு, ஓட்டு வீடு இருக்குதுங்க. ஒரு பட்டுப்பூச்சி வளர்த்துற ஒரு குடோன் இருக்குதுங்க. ஒரு மாட்டு செட் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் 2 போர் இருக்குதுங்க. 2 கிணறு இருக்குதுங்க. ஒரு கிணறு வந்து ஜலமுலையில் அமைந்திருக்குதுங்க. வாஸ்துப்படி ஜலமுலையில் அமைந்திருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜலமுலையில் பார்த்திங்கன்னா ஒரு செக் டேம் அமைந்திருக்குதுங்க. இந்த செக் டேம் பார்த்திங்கன்னா ஜலமுலையில் அமைந்திருக்கிறனால உங்களுக்கு மேற்கிருந்து வர தண்ணி, கிழக்கிருந்து வர தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து செக் டேமில் தேங்கி குளமாட்டு காய்ச்சி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 2 போர் இருக்குதுங்க. 2 போரில் ஒரு போர் ஓட்டாமல் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா தண்ணி இருக்கிறனால உங்களுக்கு ஓட்டாமல் வச்சுருக்கிறாங்க. ஒரு போர் தண்ணி மட்டும்தான் கிணத்துல விடுறாங்க, டைரெக்டாக கிணத்துல விடுறாங்க. 24 மணி நேரமும் அந்த போரை தண்ணி நம்ம ஓட்டிக்கலாங்க. 1.5 இன்ச்சு பைப்பில் அப்படியே தண்ணி ஃபுல்லாக வருங்க. வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துல தண்ணி விழுகிறது உங்களுக்கு வீடியோவில் காமித்திருப்போங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சருவு, வடக்கு போய் கிழக்கு போகுங்க. ஜலமுலையில் கிணறு, 2 போர். உங்களுக்கு என்றைக்கும் தண்ணி பிரச்சனையே வராதுங்க. காரணம் ஏனென்றால் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த தோப்பை சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வயல் காடுங்க. இடையில இந்த ஊர் ஒட்டி இந்த தோப்பு இருக்கிறனால உங்களுக்கு அப்படி இருக்குங்க. இது ஒரு மேட்டு பகுதி, மேடாட்டம் கொஞ்சம் இருக்குங்க. வயல் எல்லாமே அவுட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக வயலுங்க. என்றைக்குமே தண்ணி பஞ்சம்னே வராதுங்க. வேச காலத்திலேயே பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேச காலத்திலேயே இப்போது தண்ணி தாட்டுதுங்க. ஏன்னா தண்ணி இருக்கிறங்காட்டி தான் இப்போவே இந்த வேச காலத்தில் உங்களுக்கு அந்த ஒரு போர்லேயே அவங்க தண்ணி ஓட்டுறாங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு என்றைக்கும் பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இல்லை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இந்த 11 ஏக்கராவை நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இல்லை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான இடங்க. ஏன்னா நிறைய பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் நிறைய காடு இருக்குது. ஏன்னா இப்போ வேச காலத்தில் தான் தெரியுது, நிறைய போரில் தண்ணி இல்லை, கிணத்துல தண்ணி இல்லை. இந்த மாதிரி பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிற நேர காலகட்டத்தில் உங்களுக்கு என்றைக்கும் தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியாவில் உங்களுக்கு 11 ஏக்கர் அமைந்திருக்குது. இது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு, இல்லாட்டி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஏற்ற இடம். மொத்தம் 11 ஏக்கராங்க. பாட்டி சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் பெற ஏக்கரை வந்து 75 ரூபா சொல்கிறாங்க. நம்ம பிடித்திருந்தால் உட்காந்து பேசி முடிவு பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டை வந்து விசிட் பண்ணணும் அல்லது இந்த லேண்டை மேலும் தகவல் ஏதாவது வேணும்னாலும் என் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டீட்டெயில் இருந்தாலும் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்க. நன்றி, வணக்கம். போன்று உங்களுக்கும் தோட்டம் வாங்கி கொடுக்கணும் அல்லது விற்பனை செய்து கொடுக்கணும், மார்க்கெட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கணும் விற்பனை செய்யணும்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் பொள்ளாச்சி மாவட்டத்தில் அனைத்து ஏரியாவிலையுமே எங்கள் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லபடியாக மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்றும் கொடுக்குறோம், வாங்கியும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை போன்று கேரளா, தமிழ்நாடு கேரளா பார்டர் ஒட்டி இருக்கிற ஏரியாவில் கோவிந்தாபுரம், மீனாட்சிபுரம், வேலந்தாவளம், கொழிஞ்சாமரம் இந்த மாதிரி போன்ற ஏரியாவிலையும் வாங்கித்தரோம், விற்பனை செய்தும் தரோம். நன்றி.